சிறுதானியம் என்றது வந்து எங்கெண்ட மண்ணுக்கும் மக்களுக்கும் அதே போல எங்கண்ட கால்நடைகளுக்கும் மிக உகந்த ஒரு பயிர் என்று தான் நாங்கள் சொல்லலாம். நாங்கள் பல நிகழ்ச்சிகளில் அறிவுறுத்துறது எங்க மண்ணுக்கும் மக்களுக்கும் மிக உகந்த ரெண்டு வகையான உணவுப் பொருள் இருக்குது. ஒன்று வந்து பருப்பு வகைகள், அவரை குடும்பத்தை சேர்ந்த பருப்பு வகைகள். அடுத்தது வந்து இந்த சிறுதானிய வகைகள். ஏன் இவை இந்த ரெண்டும் எங்க மண்ணுக்கும் மக்களுக்கும் மிக முக்கியமானதுன்னு சொன்னா, இவைகள் வந்து மிக குறைந்தளவு நீர்ல நீர் தேவையிலேயே சிறப்பாக வளரக்கூடியது. அடுத்தது எங்களுக்கு தேவையான அனைத்து விதமான சத்துக்களையும் எங்கண்ட உணவுல சேர்க்கிறதன் மூலமாக எங்கண்ட அனைத்து விதமான சத்துக்களையும் ஒரு உணவே எங்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய மாதிரி இருக்கும். அதுல முக்கியமா மா போசணைகளான புரதம் ஆஹ் போன்ற மா போசணைகளையும் அது தவிர்ந்த பல நுண் போசணை கூறுகளையும் எங்களுக்கு ஒரு உணவே பெற்றுத்தரக்கூடிய என்ன இந்த ரெண்டும் தான். ஒன்று வந்து அவரை குடும்பத்துல இருக்கிற இந்த ஆஹ் பருப்பு வகைகளும், அடுத்தது இந்த சிறுதானியங்களும். அடுத்தது இந்த அவரை குடும்ப தாவரங்களும் இந்த சிறுதானியங்களும் ஒரு விவசாயி பயிரிடுவாரா இருந்தா அவருக்கு என்னென்ன நன்மைகள் என்று பார்த்தோம்னு சொன்னா, ஒன்று வந்து இது வந்து மிக குறைந்தளவு நீர் தேவையிலேயே சிறப்பாக வளரும். அடுத்தது இதுக்கான நோய் தாக்கம் என்றது மிக மிக குறைவு. அடுத்தது பராமரிப்பும் குறைவு. அடுத்தது இந்த ரெண்டு தா தாவர வகைகளையும் நாங்கள் பயிரிட்டோம்னு சொன்னா அதுலேருந்து கிடைக்கிற விளைச்சல் வந்து அந்த விவசாயியோ அல்லது மக்களுக்கு பயன்படக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ உதாரணமாக அவரையிலிருந்து வர காய் காய்கள் இந்த சிறுதானியங்களிலிருந்து வர தானியங்களும் மக்களுக்கு பயன்படக்கூடிய மாதிரி இருக்கும். அது இந்த இலைகள், அது இந்த தாவர பகுதிகள் அந்த கால்நடைகளுக்கும் அந்த விவசாயி இந்த கால்நடைகளுக்கும் தீவனமாக அமையும். அது போக அதன் எஞ்சிய பகுதிகள் மண்ணுக்கும் வளமாக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆகவே மண், கால்நடை, மனிதன் இந்த மூன்று பேரையும் சேர்த்து செழிப்பாக்குறதுன்னு சொன்னா இந்த அவரை பயிர்களும் இந்த சிறுதானியங்களும். இன்றைக்கு நாங்கள் இந்த சிறுதானியங்களை பற்றி பார்க்கக்குள்ள இதுல வந்து ஏன் எங்களுக்கு கட்டாயம் அவசியமானன்னு சொன்னா, எங்களுக்கு தேவையான அனைத்து சத்துக்களையும் ஒருங்க ஒரு தாவரமே ஒரு ஒரு உணவுப் பொருளை வழங்கக்கூடியன்னு சொன்னா நாங்க பயமில்லாம ஆஹ் தெரிவு செய்யலாம் இந்த சிறுதானியங்களை. அனைத்து விதமான சத்துக்களையும் உள்ளடக்கியது இந்த சிறுதானியங்கள். அடுத்தது பல நோய்களுக்கு மருந்தாக பயன்படுவதற்கு மேலதிகமாக நோய்களை வராம முதற்படியிலேயே பாதுகாக்கிற ஒரு தொழிலையும் இந்த சிறுதானியங்கள் எங்களுக்கு செய்கிறது. இப்ப நாங்க வளமையாவே சிறுதானியங்கள் என்றா எங்கண்ட ஞாபகத்துல இப்ப வாரது எல்லாமே என்ன திணை அல்லது சாமை. அது எங்க இருக்கும்? ஒரு பறவைகள்னா ஆஹ் பறவைகளுக்கு உணவு விற்கிற ஒரு கடையில தான் நாங்கள் இதுவரை காலமும் பார்த்து கொண்டு வந்தாங்க. ஆனா அது இப்ப இப்பொழுதுதான் சில சில தெளிவூட்டல்களுக்கு பிறகுதான் மக்களுக்கு இந்த அன்றாட வாழ்க்கையில ஒரு உணவுப் பொருளா மாறி இருக்குது. ஆனா இதுகின்ற பலன்கள் வந்து மிக மிக அதிகம். உதாரணத்துக்கு சொல்லுவோம்னு சொன்னா இந்த சிறுதானியங்கள்ல எங்கண்ட வளமையான நாங்க இதுவரையும் பாவிச்ச தானியங்களை விட மேலதிகமா மிகவும் கடினத்தன்மையோட இருக்கிறது வந்து அதுக்கு வெளியில இருக்கிற கோது தன் கோது, அதாவது நாங்க தவிடுன்னு சொல்லுவோம். வேற உணவுப் பொருட்களை நாங்க தவிடுன்னு சொல்றோம். இந்த இது வந்து இந்த கோது பொருள் வந்து இந்த சிறுதானியங்கள்ல மிக அதிக அளவுல இருக்குது. இந்த தவிட்டுத்தன்மை மட்டுமே தான் எங்கண்ட ஆரோக்கியத்துக்கு முதல் முதலாவது காரணமா இருக்க போகுது. என்னதுன்னு சொன்னா அதுல பெருமளவுக்கு என்ன அடங்கி இருக்கும்னு சொன்னா நார்ப்பொருள் அடங்கி இருக்கும். ஆகவே இந்த நார்ப்பொருள் தான் இப்பொழுது மிக பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்குது. சாதாரண நீரழிவு தொடக்கம் மிக பெரிய பாரதூரமான நோயாகிய புற்றுநோய் வரை அதை தடுக்கிறதுக்கு முதற்படியாக காணப்படுற இந்த நார்ப்பொருள் என என்று ஆஹ் அறிஞ்சு அதுக்கு பல ஆராய்ச்சிகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கு. ஆனா இந்த நார்ப்பொருள் மிக இலகுவாக உணவுல சேர்றது வந்து இந்த சிறுதானியங்கள்ல. இதுல என்ன ஆஹ் முக்கியம்னு சொன்னா இந்த சிறுதானியங்களுக்குள்ள உள்ளே இருக்கிறதுல நுண்போசனைகளுக்கு மேலதிகமா மாப்பொருள் அடங்கி இருக்குது. அந்த மாப்பொருள் நாங்க உள்ளடக்கைக்குள்ள அந்த மாப்பொருளுங்கண்ட குருதியில குளுக்கோஸா மாறி சேர்ற அளவையும் அந்த சேர்ற காலத்தையும் குறைக்கிறதும் தடுக்கிறதும் குறிய முக்கியமான வேலையை இந்த நார்ப்பொருள்கள் தான் செய்யுது. ஆகவேதான் நாங்க வேற தானியங்களோ வேற மாவகையோட ஒப்பிடைக்குள்ள இந்த சிறுதானியங்கள் அல்லது சிறுதானியங்கள் செய்யப்பட்ட மாக்கள் எங்க குருதியில குளுக்கோஸின் அளவை கூட்டுறதை மிகவும் மந்தமா செய்யறதுக்கு காரணம் இந்த அதுல அடங்கி இருக்கிற நார்ப்பொருட்கள்.